Friends, own lyrics own voice கேளுங்க. முருகா முருகா என்றிருந்தேன் முருகா ஓடிவா, கந்தா கந்தா என்றிருந்தேன் கந்தா காக்கவா. முருகா முருகா என்றிருந்தேன் முருகா ஓடிவா, கந்தா கந்தா என்றிருந்தேன் கந்தா காக்கவா. வேலா வேலா என்றழைத்தேன் வேலை கொண்டு வா, குமரா குமரா என்றழைத்தேன் குலத்தை காக்கவா. குமரா குமரா என்றழைத்தேன் குலத்தை காக்கவா. முருகா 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 என்றிருந்தேன் முன்னே ஓடிவா, கந்தா கந்தா என்றிருந்தேன் கரத்தை நீட்டி வா. முருகா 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 என்றிருந்தேன் முருகா ஓடிவா, கந்தா கந்தா என்றிருந்தேன் கந்தா காக்கவா. முருகா முருகா என்றிருந்தேன் முருகா ஓடிவா, கந்தா கந்தா என்றிருந்தேன் கந்தா காக்கவா. நன்றி முருகா.